அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் அன்பு தோழன் பா மூவேந்திர பாண்டியன். இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரமாக உள்ள காலம் அறிதல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற நானூற்றி எண்பத்தி எட்டாவது திருக்குறளை காணப்போகின்றோம். காலம் அறிதல் என்பதற்கு வெல்லும் காலத்தினை அறிந்து செயல்படுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பினை வான்புகழ் கொண்ட வள்ளுவன் வகுத்தமைத்துள்ளான். இப்பொழுது நானூற்றி எண்பத்தி எட்டாவது திருக்குறளுக்கு நாம் செல்வோம். செறுநரை காணின் சுமக்க இறுவரை காணின் கிழக்காம் தலை. செறுநரை காணின் சுமக்க இறுவரை காணின் கிழக்காம் தலை. இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போமாக. நம்முடைய பகைவரை நாம் காணும் போது அதை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். பகைவர்களுக்கு அழிவு காலம் வரும்போது அவர்களுடைய தலை கீழே விழுந்து அழிந்து போவார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள், பகைவரை நாம் காணும் போது அதனை நாம் பொறுத்து கொள்ள வேண்டும். அழிவு காலம் வரும்போது பகைவர்களின் தலை கீழே விழுந்து தானே அழிந்து போவார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். ஆம் தோழர்களே, வள்ளுவரின் வழியினை நாம் பின்பற்றினால் நிச்சயம் வாழ்வில் வெற்றி பெறலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.